ஓம் நம சிவாய. ஓம் ஓம் நம சிவாய. ஓம். அன்பே சிவம் மனமே குரு. ஓம். நண்பர்களே, பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு வாராகி சக்கரம். இந்த சக்கரத்தை வச்சு செய்வனை எடுக்கலாம், செய்வனை வைக்கலாம், பேய்களை ஓட்டலாம், பிசாசுகளை ஓட்டலாம், எச்சனி ஓட்டலாம், மோகினி விரட்டலாம். சகல விதமான பேய் பிசாசுகளும் இதை கொண்டு நம்ம விளக்கலாம். இதை வந்து இந்த சக்கரத்துக்கு அமாவாசை நாளில் தான் இந்த சக்கரத்தோட பூஜையை நம்ம போட வேண்டியது வருது. இதுக்கு ரெண்டு கோழி கண்டிப்பாக பலியிடணும். இந்த சக்கரத்தை போட்டு முடித்த உடனேயே இந்த சக்கரத்துக்கு அஞ்சு எலுமிச்சம்பழம் பலி கொடுக்கணும் பிரபஞ்சம் மூலியமாக. சரிங்களா? பாருங்கள், இந்த சக்கரத்தை அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு இயந்திரம் வாராகி இது. இந்த இயந்திரத்தை கொண்டு இப்போது இருபத்தி அஞ்சு வருஷம் ஒன்று, பதினஞ்சு வருஷம் ஒன்று, ஆறு வருஷம் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இங்கே போய் பார்த்தாங்க, முடியல. இப்போ நம்மக்கிட்ட வந்திருக்கிறாங்க. அதுக்கு தான் இந்த சக்கரத்தை நான் தேர்ந்தெடுத்து போட்டு அவங்களுக்கு விரட்ட போகிறேன். பாருங்கள், இதெல்லாம் ஒன்று இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இதை வந்து மாந்திரிகர் இதை விரட்டலாம் இந்த மாதிரி சக்கரங்களை கொண்டு. ஆனால் கற்றுக்கிறவங்கெல்லாம் அவ்வளோ வேகமாக இதை செய்யாதீங்க. ஒன்று இப்படி இருக்குன்றது மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இதுக்கு வந்து ஒரு பூதம் பாவை கொண்டு தான் இதை நான் விரட்ட போகிறேன். சரிங்களா? ஓம் நம சிவாய. அன்பே சிவம் மனமே குரு. ஓம் நம சிவாய. பார்த்துங்க, இது அங்காளம்மன் சக்தி பீடத்துலேருந்து இன்னைக்கு அமாவாசை அன்று நான் இதை விளக்க போகிறேன். நம சிவாய. பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லதை ஏற்றுக்குங்க, கெட்டதை விட்டுருங்க. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.